ROSHNI தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்கும் தருவாயில் கோகுலின் அம்மாவிற்கு பள்ளிக்கூட மாணவர்கள் மூலமாக கோகுலும் ரோஷினியும் ஒருவருக்கொருவர் விரும்புகின்றனர் என்று தெரிய வந்தது. கோகுலும் தினந்தோறும் ROSHNI கல்லூரியின் அருகே நின்று கொண்டிருப்பான். அவள் போகும்போது அவளை வழி அனுப்புவான், வரும்போது வழி அனுப்புவான். அவன் எப்படிதான் கல்லூரிக்கு போகிறானோ என்று தெரியவில்லை. ஆனால் ரோஷினிக்கோ கோகுலின் கல்லூரியில் நிறைய மாணவர் மாணவிகள் இருக்கிறார்கள், அவன் மாறிடுவானா என்று பயம். ஆனால் கோகுலோ தினந்தோறும் ROSHNI படிக்கும் கல்லூரியின் அருகில் இருக்கும் பஸ் ஸ்டாண்டில் நிற்பான், அவள் எப்பொழுது வருவாள் என்று. சாயந்தரம் கல்லூரியை முடித்து வரும்பொழுது அவனுக்கு முன்பாக வந்து நின்று கொண்டு கையில் ஏதோ ஒரு கிஃப்டுடன் நின்று கொண்டிருப்பான். ஒரு நாளைக்கு ஐஸ்கிரீம், ஒரு நாளைக்கு சாக்லேட், ஒரு நாளைக்கு என்று பூங்கொத்துடன் நின்று கொண்டிருந்தான். ரோஷினிக்கு ஒரே வெட்கம். தன்னுடைய கையில் இருக்கும் செல்போனை பார்த்து கொண்டே சிரித்து கொண்டிருந்தாள். அருகில் கொஞ்சம் தூரத்தில் கோகுலின் நண்பர்கள் இருவரும் பார்த்து சிரித்து கொண்டு அவர்களுக்குள்ளே பேசிக்கொண்டிருந்தனர். ROSHNI தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்கும் தருவாயில் கோகுலின் அம்மாவிற்கு பள்ளிக்கூட மாணவர்கள் மூலமாக கோகுலும் ரோஷினியும் ஒருவருக்கொருவர் விரும்புகின்றனர் என்று தெரிய வந்தது. அவர்கள் இருவரும் அடிக்கடி சந்தித்து பேசுவதாகவும் தெரியவர கோகுலின் அம்மா ரோஷினியின் தோழியான ரமணியின் வீட்டுக்கு சென்றார். ரமணியிடம் தன்னுடைய மகனும் ரோஷினியும் ஒன்றாக சேர்ந்து சந்திப்பதும் மேலும் ஒருவருக்கொருவர் விரும்புவதும் பற்றியும் சொல்லி ரோஷினியின் அப்பாவை தங்கள் வீட்டிற்கு வரும்படி சொல்லிவிட்டு சென்றார். மேலும் அவர்கள் இருவரும் சிறு பிள்ளைகள், கோகுலுக்கு வேலை கிடையாது, என்னோ கடவுள்தான் பார்க்கணும் என்று கோகுலின் அம்மா முணுமுணுத்துக்கிட்டே சென்று விட்டார். ரமணி கல்லூரியில் லஞ்ச் ஹவரில் அவளுடைய டிபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே வந்து ROSHNI டிபார்ட்மெண்ட்டிற்கு போய் அவள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது சற்று தயங்கினாள். என்ன இது, ROSHNI இப்போ தான் சாப்பிட்டுங்கிற, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் என்று. ஏய் ROSHNI என்று சத்தம் போட்டாள். ஆனால் அவள் காதில் விழவில்லை. யார்கிட்டயோ பேசிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அதை பார்த்து சில மாணவிகள், ஏய் ROSHNI, உன்னுடைய தோழி வந்திருக்காடி, அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு நிற்கிறா வெளியில், ரமணி நிற்கிறா என்று சொல்ல ROSHNI திரும்பி பார்த்தா, ஏய் வாடி உள்ள. ஆனால் ரமணி தயங்கினால் உள்ளே போவதற்கு. பிறகு ROSHNI வெளியே வந்து, என்னடி? இல்லடி ஒரு விஷயம் வாடி, இருடி சாப்பிட்டு வந்து திரும்பினாள். இல்லை வரமா, நீ அப்புறமா போய் சாப்பிடு. என்னடி அரை மணி நேரம் தாண்டி பெல் அடிச்சிடுவோம். ஐயோ என்னடி இப்படி சொல்கிற, நீ உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன், நீ பாரு எப்படி குதிக்க போகிற என்று சொன்னார். என்னடி அப்படிப்பட்ட சந்தோஷம்? எல்லாம் கோகுலை பற்றி. கோகுலை பற்றி சொல்லு சொல்லு, என்ன அது? ஏய் ROSHNI, கோகுலின் அம்மா உன் அப்பாவை அழைத்து கொண்டு அவங்க வீட்டுக்கு வர சொன்னார்கள் என்றார். எப்போ? நாளைக்கு. அது எப்படி உனக்கு எப்படி தெரியும் அவங்க அம்மாவை? ஏ எங்கள் அம்மா, அவங்க அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் மாமா கூட இருந்தாங்க, அவர்கிட்டயும் சொன்னாங்க, அந்த கோகுலும் ரோஷினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்களாம், நிறைய இடத்துல சுற்றுறாங்களாம், அதை பார்த்துட்டு வந்து சில பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க.
ஐயோ தெரிஞ்சு போச்சா உங்களுக்கு என்று அவள் வெளிப்படையாக சொல்லும்போதே அவள் உள்ளுக்குள் ஒரே சந்தோஷம், தெரிந்து விட்டது என்று. ஒரு வழியாக அப்பா நமக்கு தொல்லை தீர்ந்துச்சு என்று அவள் நினைத்தாள். ரோஷினி, ஏ என்னடி யோசனை பண்ணுற? ஏய் சொல்லுடி ரமணி, என்னடி சொல்லுடி? ஏய் ரமணி, ஏய் ரமணி என்னடி சொல்கிற? நிஜமாவா சொல்கிற? ஒரே குஷியில் ரோஷினி அவளை அப்படியே தூக்கி கொண்டு ஒரு சுற்று சுற்றினாள். ஏய் ரோஷினி என்னை விடுடி, என்னை விடுடி என்று ரமணி சத்தம் போட ரோஷினி அவளை இறக்கிவிட்டாள். அதன் பிறகு ரோஷினி, thanks Ramani, நான் வரேன் என்று சந்தோஷத்தை துள்ளி குதித்து ஓடிக்கிட்டே எங்கள் அப்பா வந்ததும் இந்த விஷயத்தை கட்டாயமாக சொல்ல வேண்டும், என்ன சொல்கிறாரோ தெரியவில்லை என்று சொல்லிக்கொண்டே ஓடினாள். அதுக்கு ரமணி, ஏய் பார்த்து போடி, எதுக்கு இப்படி ஓடி கீழே கீழே விழப்போற என்று எச்சரித்தாள். பிறகு ரோஷினி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாள். வேக வேகமாக வந்து நின்று கொண்டு பஸ் வருவதற்கு முன்பே அவள் சிந்தனையில் ஓடினாள். ஒரு பெண்ணுக்கு தான் காதலித்த பையனை அவன் அம்மாவே நேரில் வந்து சம்மதம் பேச சொல்வது மிகவும் வியக்கத்தக்கது தானே. ரோஷினிக்கு தலை கால் எது ஒன்று புரியவில்லை. அவ்வளவு பிரமிப்பில் ஆழ்ந்து போனாள். பிறகு ஏன் கோகுலின் அம்மா என் அப்பாவை வர சொன்னார்கள்? ஒருவேளை தன் அப்பா கோகுலை பார்த்ததில்லை என்றா? இல்லை ஒருவேளை சம்மதம் பேசாமல் எச்சரிக்கை விடவா? இப்படியும் ரோஷினியின் மனதில் எண்ணங்கள் ஓடின.